பயம் இல்லை தனிமையாக இருக்கிற மாதிரியும் உணர்றீங்களா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து எதிர்மறை எண்ணம் அதிகமாக இருக்கிறவங்களா நீங்கள் இருக்கலாம். ஆனால் நேர்மறை எண்ணம் கொண்டவர்கள் வந்து நீண்ட நாள் வாழ்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய அந்த ஹார்மோன்ஸ், அதாவது செரட்டோனின், டோப்பமைன் அப்படின்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு அதிகமாக சுரக்குது. அதே போல் அந்த எதிர்காலம் குறித்த ஒரு பதட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த பதட்டத்தை வந்து அமிக்லால தான் அந்த பதட்டம் உருவாகும். அந்த பதட்டத்தை கொடுக்குற அமிக்லாவோட ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, ஸ்லோ டவுனாக இருக்குது. அதோட செயல்பாடு வந்து ஒரு ஸ்லோ டவுனாக இருக்கிறதுனால அவங்களுக்கு எதிர்காலம் குறித்த ஒரு பயமே அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நேர்மறை எண்ணம் கொண்டவங்க வந்து எதிர்காலம் குறித்து ரொம்ப யோசிக்கிறது இல்லை. அந்த பயம் இல்லாதனால அவங்க வந்து அந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக எதிர்கொள்ள முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நேர்மறை எண்ணம் கொண்டவங்கெல்லாம் வந்து எதிர்மறை நிகழ்வுகளை வந்து எப்படி எதிர்க்கிறாங்க, எதிர்கொள்கிறாங்க? அவங்க அவங்களுக்கு மட்டும் பயம் வராதா? ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை பார்த்து பயப்பட மாட்டாங்களா? சங்கடப்பட மாட்டாங்களா? அதை பற்றியாவது கொஞ்ச நேரமாவது எதிர்மறையாக யோசிப்பாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் எண்ணமெல்லாம் அவங்களுக்கு தோணலாம். அவங்க வந்து ஆக்சுவலாக அதனை எந்தவித உணர்வுகளோடையும் சேர்த்து அவங்க யோசிக்கிறது இல்லைன்னு சொல்கிறார் அவர்.